ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக இந்த மாதப்பிறப்பில் நல்ல செய்தி தர உன் வீடு தேடி வந்துள்ளேன். அழைப்பாயா என் செல்லமே? இந்த இனிய காலை பொழுதில் உன் சாயப்பா உனக்கான ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் உன் வாசல் தேடி வந்திருக்கிறேன். என்னை உள்ளே அழைத்து உனக்கான நல்ல செய்தியை பெற்றுக்கொள் என் செல்லமே. இந்த நல்லதொரு காலை பொழுதில் நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. இதோ நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளப் போகிறாய். இப்பொழுது என உனக்கு சந்தோஷம்தானே? என் செல்லப்பிள்ளை, நீ என்னிடம் மனதார வேண்டுகிற வேண்டுதல்கள் எல்லாம் நீ வாய் திறந்து கேட்டால்தான் தெரியும் என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக இல்லை. நீ என்னை முழு மனதோடு நம்பி எப்படி கேட்டாலும் நான் நிச்சயமாக உனக்காக செய்து தருவேன், தந்து கொண்டுதான் இருக்கிறேன். என் செல்லப்பிள்ளையின் ஆசைகளையும் எண்ணங்களையும் நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். என்னுடைய அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்லப்பிள்ளை நீ நொடிக்கு ஒரு முறை என்னை கூப்பிடுகிறாய், சாயி, சாய்ராம், சாயப்பா என்று. நீ என்னை அழைப்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால்தான் உன் வாழ்க்கை வாழ்வு எல்லாம் பிரகாசமாக ஜொலித்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்வில் இனி நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் உன் பிரார்த்தனைகள் வலுப்பெறுவதற்கு இன்னும் ஒரு முக்கிய விஷயம் ஒன்று சொல்லட்டுமா? உன் விரதமும் தானமும் தர்மமும் உன்னோடு துணை நின்று கொண்டிருக்கிறது. என் மனதை இவையெல்லாம் குளிர்வித்து விட்டது. ஆம் செல்லமே, ஒரு புடி உணவை பசியால் வாடுபவர்களுக்கு கொடு. நீ தவம் இருந்தாலும் தானம் செய்தால் என் மனம் குளிர்ந்து போய்விடும். உனக்கான அற்புதத்தை விரைவில் காட்ட உள்ளேன் என் செல்லமே. நீ தேடும் முன்னே உனக்கானவற்றை இந்த நல்ல நாளில் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். அந்த தருணத்தில்தான் நீ என் நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து என்னிடம் ஆசி வழங்க சாயப்பா சாயப்பா என்று என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். இனி நீ கலங்க வேண்டிய சூழலே இருக்காது. உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நல்ல செய்தியை செவியில் கேட்டு மகிழப் போகிறாய். பல நாள் மனம் குமுறிய விஷயத்திற்கு விடை கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உன் மனம் மகிழ்ச்சியில் பொங்கப் போகிறது. இந்த நல்லதொரு நாளில் முகம் மலர்வாய். புதியதொரு திருப்பம் கிடைக்கப் போகிறது. ஆனந்தத்தில் துள்ளி குதித்து என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய் என் செல்லமே. இதோ உனது சோதனை காலம் வரும்போது மட்டும் பயந்து விடாதே.
ஏனென்றால் துன்பத்தை சந்தித்தால்தான் பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தித்தால்தான் உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தித்தால்தான் உணவின் அருமை தெரியும். ஆகவே தோல்வியை சந்தித்து பார், அதற்கான வெற்றிக்கான வழிகள் தெரியும் உனக்கு. விடாமுயற்சியுடன் என் செல்லப்பிள்ளை செய்யும் எல்லா அனைத்து வேலைகள் அனைத்தும் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று இந்த சாயப்பா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். சில நேரங்களில் என் செல்லப்பிள்ளை நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன்? இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகத்தான் இருக்கும். தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ளத்தான். அதே நேரத்தில் தவறுகள் நடப்பதோ உன்னை திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பதோ உன்னை நீயே முன்னேற்றிக் கொள்ள, எதிரிகள் கிடைப்பது உன்னை நீ வளர்த்து கொள்ள. ஒரு ஆகவே ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகித்தான் தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் சொல் கேட்டு முடிவு எடுக்கக்கூடாது. பொறுமையாக இருக்க உனக்கு தைரியம்தான் வேண்டும். மற்றபடி கொடுக்கும் பொருளை விட கொடுப்பவரின் அன்பே பெரிதாக இருக்கும். தேவைக்கு தேடல், பொய்யான உறவுகள், நேரத்திற்கு ஏற்றால் போல பேச்சு, போலியான அன்பு, தனக்கு தேவையானது கிடைத்தது போதும், இதுவே இன்றைய உலகமாக இருக்கிறது. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது அவனது செல்வமோ பொருளோ அல்ல. எதுவாக இருக்கும் என்று சற்று யோசனை செய்து பாருங்கள். இதை நான் பலமுறை உன் உன்னிடமே சொல்லியிருக்கிறேன். ஒருவனுக்கு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது என்ன? செல்வமோ பொருளோ அல்ல. என்ன? போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் தான் ஒரு மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றும். போதும், அந்த வார்த்தை தான் முக்கியமான என்று அடிக்கோடிட்டு சொல்கிறேன். ஒருவன் பசி, நீ ஒருவனுக்கு உணவு கொடுத்து கொண்டே இரு, அவன் சாப்பிட்டு கொண்டே இருப்பான். ஆனால் ஒரு அளவுக்கு மேல் அவன் வயிறு நிரம்பியவர், அப்பா போதும் அப்பா போதும் அப்படின்னு என்று சொல்லும் வார்த்தை இருக்கிறது அல்லவா? ஏனென்றால் அதில்தான் அவன் போதும் என்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்கிறான். அதே நேரத்தில் அவனிடம் நீ காசு ஒரு அளவுக்கு மேல் வந்து சேர்ந்து கொண்டே இருந்தால் அவன் போதும் என்று யாரும் சொல்வதில்லை. அதைத்தான் நான் சொல்கிறேன். போதும் என்ற மனப்பக்குவத்தை நீ சந்தித்தாயானால், வேணான்றால் போதும் என்ற அளவு நீ நிர்ணயித்து விட்டால் உனக்கான இந்த அளவு நமக்கு காசு, நமக்கு இந்த அளவு போதும், நமக்கு இந்த அளவுக்கு சொத்து சுகங்கள் போதும், நாம் வாழும் வசதிக்கு ஏற்றபடி நமக்கு தேவையான அளவு சொத்து சுகங்கள், இருக்கும் இடம், தங்குமிடம், அன்றாட உணவுக்கு தேவையான சாப்பாடு, இது இருந்தாலே போதும் அல்லவா?
அளவுக்கு மீறி அதிகமாக ஆசைப்படும் போதுதான் உனக்கு பிரச்சனைகளே வருகிறது அந்த இடத்தில். அதற்குத்தான் சொல்கிறேன், ஒருவன் செல்வமோ பொருளோ எதுவுமே மாற்றக்கூ மனிதனை மகிழ்ச்சியாக மாற்றாது. போதும் ஐயா போதும் என்ற மன பக்குவத்தை அவன் அடைந்து எவன் ஒருவன் அடைகிறானோ அவன்தான் வாழ்க்கையில் சிறந்த மனிதனாக அடைகிறான். அவன் அவனை மாற்றிக்கொண்டால் வாழ்வில் நிச்சயமாக உயரலாம். ஆகவே நீ எப்போதும் நீயாகவே இரு என் செல்லமே. உனக்கான தனித்துவம் மட்டும்தான் உனது அடையாளம். மனநிலைக்கு தகுந்த மாதிரி பேசிவிடாது. ஏனென்றால் மனநிலை மாறலாம், பேசிய வார்த்தையோ ஒருபோது மாறாது. எவ்வளவு நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும் மரியாதை இல்லை என்றால் மறுநொடியே விலகிவிட வேண்டும். பிச்சைக்காரன் கூட நம்மை நம்பித்தான் கேட்கிறான். ஆனால் நாமளோ இல்லை என்று கையை விரித்து விடுகிறோம். பிறருடைய மனதை கவர்ந்து அறிவோ அழகோ அழுவ அழகோ அல்ல, நாம் பழகும் விதமும் பிறரை மதிக்கும் விதத்தில்தான் இருக்கிறது. உண்மையாக இருப்பவர்கள் கொஞ்சம் திமிரோடு தான் இருப்பார்கள். எந்த ஒரு சூழலிலும் நீ கவலைப்படக்கூடாது, யாரும் பயமும் இருக்கக்கூடாது யார் மேலேயும். அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால், சாயி சாயி என்று என்னை நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன் என்பது நூறு சதவிகிதம் உண்மை. அதே நேரத்தில் உனக்கு எதையும் தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும். அதை நானே தான் அழித்து கொண்டிருக்கிறேன். இன்னொன்று சொல்லுகிறேன், அடுத்தவருக்கு காயம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று பார்த்து பார்த்து பேசுபவர்களின் உள்ளத்தில் நிறைந்து கிடக்கும் வலிகளை யாரும் அறிவதில்லை. ஆனால் உன் சாயப்பா நான் அறிவேன். உனது துன்பங்கள், துயரங்கள், சோதனை காலங்கள் எல்லாம் மாறப்போகிறது. கலங்காதே என் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்ல செய்தி வரும், மன மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும், வெற்றியே கிடைக்கும். உன் அருகில் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.